வணக்கம், உங்கள் ராஜா, வழக்கறிஞர், கோவையிலிருந்து. நான் வாசித்த புத்தகம் என்ற தலைப்பில் இன்று பார்க்கக்கூடிய புத்தகம் புயலிலே ஒரு தோணி அப்படிங்கிற ஒரு நாவல். இந்த நாவலை எழுதியவர் பா சிங்காரமர் அவர்கள். நம்ம ஏற்கனவே முதல் பதிவில் சொன்ன மாதிரி இது அவருடைய இரண்டாவது புத்தகம். மொத்தமே அவர் இரண்டு புத்தகம் தான் எழுதியிருக்கிறாங்க. அது இது வந்து அவருடைய இரண்டாவது புத்தகம். நம்ம இந்த நாவலை வாசிக்கும் போது முதல்ல கடலுக்கு அப்பால் அந்த நாவலையும், இரண்டாவதாக புயலிலே ஒரு தோணி அப்படிங்கிற இந்த புத்தகத்தையும் நம்ம வாசிக்கணும். அப்படி வாசித்தா தான் இது புரியும். இந்த நாவல் மலேசியா, இந்தோனேசியா, அந்த ப அங்கே அந்த நாடுகளில் இரண்டாம் உலகப் போர் நடந்துச்சு இல்லையா, அந்த காலகட்டத்தில் நடந்த விஷயங்களை கற்பனை கலந்து இவங்க எழுதியிருக்கிறாங்க. இதில் ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் வருது. அதில் முக்கியமாக பாண்டியன்கிற அந்த கதையோட நாயகன் அவர் தான் வந்து ஒரு கொரில்லா போர் முறையில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்து அந்த இரண்டாம் உலகப் போரில் நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவங்களுடைய படையினுடைய இதில் பொறுப்பில் இருக்காங்க. அது ஏகப்பட்ட அந்த கொரில்லா போர்கள்லாம் இதில் நடந்த சண்டைகள்லாம் மிக த த்ரில்லிங்காக சொல்லியிருக்கிறாங்க. சுபாஷ் சந்திர போஸே இவருக்கு வந்து கடிதங்கள் மூலம் சில உத்தரவுகள்லாம் பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த நாவலில் சொல்கிறாங்க. இறுதியில் இந்த நாவலினுடைய இறுதியில் பா இந்த பாண்டியனுங்கிற கேரக்டரு, இந்த நாவலுடைய கதாநாயகன் என்ன ஆனார் அப்படிங்கிறதான் இந்த ஒட்டுமொத்த நாவலுடைய மைய கருத்து கதை. ரொம்ப அற்புதமாக இருக்குது. முதல் ஒரு முதல் தடவையாக இதை நான் வாசித்தேன். இது இன்னொரு இரண்டாவது தடவை இது வாசிக்கணும். ஏன்னா சில இடங்களில் கொஞ்சம் ரொம்ப அந்த போர் முறைகளை பற்றி அதிகமாக சொல்லியிருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் இன்னொரு டைம் வாசிக்கணுங்கிற ஒரு கருத்து இதில் இருக்குது. மற்றபடி ரொம்ப நல்லா இருக்குது. அந்த அமெரிக்கா ஜப்பானுடைய சண்டைகள், அந்த பியர் ஹார்பர் அப்படிங்கிற ஜப்பான் அடித்தது, திருப்பி இவங்க அணுகுண்டு போட்டது, இது எல்லாமே இந்த நாவலில் சொல்கிறாங்க. இத்தாலியுடைய முசோலி இறந்தது, அந்த மாதிரி ஏகப்பட்ட தகவல், அறிவு களஞ்சியமாக இந்த நாவல் இருக்குது. அதனால் இது நம்ம வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இதை ஒரு டைம் படிச்சிடணுங்கிறது என்னுடைய ஆசை கூட. அந்த வகையில் இதை வந்து வாங்கி படிக்க வாய்ப்பு கிடச்சுன்னா வாங்கி படிங்க. ஒரு முதல் தடவை புரியலை அப்படின்னா இரண்டாவது தடவையும் வாசிங்க. அதான் இந்த நாவலுடைய இது. பா சிங்காரம் அவங்க வந்து இரண்டே நாவல் தான் எழுதியிருக்காங்க அவங்க வாழ்க்கையில். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அவங்க அதை வெளியிடுறதுக்கான சிரமங்கள் நிறையா இருந்திருக்குன்னு சொல்லி இந்த நாவல்லையே அவங்க முன்னுரையில் சொல்கிறாங்க. நன்றி.